தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப ஒரு தாங்க முடியாத ஒரு சோகமான செய்தியை தான் கொண்டு வந்திருக்கோம். இது எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு. சமீபத்தில் தான் நம்ம ஒரு மிகப்பெரிய இழப்பில் தமிழ் தேசியவாதிகள் இருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து மீண்டும் ஒரு இழப்பு அப்படிங்கிறத நம்மளால் ஏற்றுக்கவே முடியல. பாரிசாலன் அவர்கள் இதனை பதிவு செய்திருக்காரு. அவர் என்ன பதிவு செய்திருக்காருன்னா, தமிழ் தேசியவாதி ஐயா சீதையின் மைந்தன் உடல் நலக்குறைவால் இயற்கை எழுதினார். நாளை திருச்சியில் நடக்க இருந்த மாநாட்டிற்காக உடல் நலத்தையும் பாராமல் தொடர் பயணங்களால் உடல் நலக்குறைவு ஏற்பட்டது. மனம் தாங்கவில்லை. மேலும் தகவல்களை விரைவில் பதிவு செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கூறியிருக்காரு. அவர் உடனே அந்த இடத்திற்கு சென்று கொண்டிருக்கிறார் நினைக்கிறேன். மேலும் தகவல்கள் விரைவில் வெளிவரும். அதனைத் தொடர்ந்து ஐயா ஏகலைவன் அவர்களும் மிக முக்கியமான விஷயத்தை பதிவு செய்திருக்கிறாரு. பேரதிர்ச்சி செய்தி அப்படிங்கிற மாதிரி பதிவு செய்து, பட்ட மரமே படும் கெட்ட குடியே கெடும் என்பார்கள். கடல்சார் ஆய்வாளர் ஒரிசா பாலு அவர்களின் இழப்பு வலியையே இன்னும் நாம் தாண்டவில்லை. அதற்குள் இன்னொரு பேரடி. தமிழ் தேசிய தளத்தின் முக்கிய ஆளுமையாக இருந்த மதிப்பிற்குரிய ஐயா சீதையின் மைந்தன் காலமானார் என்ற செய்தி தம்பி பாரிசாலன் அழைத்து சொன்னபோது அதிர்ச்சியாக இருந்தது. ஒரிசா பாலு அவர்களின் மறைவின் போதுதான் ஒன்றாய் அமர்ந்து பேசினோம். நிறைய வேலை திட்டங்கள் உள்ளது, தொடர்ந்து முன்னெடுப்போம். அலுவலகம் வருகின்றேன், அது குறித்து சேர்ந்து பேசுவோம் என்றார். என்ன சொல்வது? விதைத்து விட்ட விதைகள் ஏராளமாக முளைத்து விட்டன. உங்கள் வழியை பின்பற்றி தொடரும். ஆன்மா அமைதி கொள்ளட்டும். போய் வாருங்கள் ஐயா, வீர வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய புகைப்படத்தை பதிவு செய்து அவருக்கான அந்த கண்ணீர் அஞ்சலி விடயத்தை அவர் பதிவு செய்திருக்காங்க. தமிழர்களுக்கு தொடர்ச்சியாக ஒரு மிகப்பெரிய இழப்புன்னு தான் சொல்லணும். ஐயா ஒரிசா பாலுவை தொடங்கி இப்போ இவருக்கும் இந்த மாதிரியான விஷயம் யாரும் எதிர்பாராத ஒரு நிகழ்வு. தமிழ் தேசியவாதிகளின் சார்பாகவும் Velvon Vivasayi சார்பாகவும் வந்து வீர வணக்கத்தை இந்த காணொலி வாயிலாக பதிவு செய்கிறோம்.